எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து K F E T A Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு youtube சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு youtube சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். ஆஹ் நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம youtube சேனலான K F E T A Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம்.
இன்டர்ன்ஷிப் பத்தி பேசிட்டு இருந்தோம் சார். இப்போ நீங்க சொன்னதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய கோர்ஸ் வந்து படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது மூலியமா நமக்கு கம்பெனிஸ்ல கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ கவர்மெண்ட்ல இருந்து இன்டர்ன்ஷிப்க்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்களா? அவங்க வந்து ஏதாவது இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்களா?
இப்போ கவர்மெண்ட்ல வந்து இன்டர்ன்ஷிப்புக்கு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி தேடலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அதை வந்து நம்ம இன்டைரக்டா தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா சில வேலைகளுக்கு வந்து டெண்டர் மாதிரி கால்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு சில
ஸோ அந்த டெண்டர் ப்ராசஸ்ல அந்த டெண்டர் ப்ராசஸ்ல
ஒரு சில கம் ஒரு சில கம்பெனிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கம்பெனிஸ் வந்து இப்ப பிஎஸ்என்எல்லா இருக்கட்டும், இது
இப்போ நீங்க சொன்னது கரெக்ட் தான். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் நிறுவனங்கள் வந்து மேக்சிமம் வந்து டெண்டர் மாதிரி கால்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு கன்சல்டிங் கம்பெனிஸ்களை ஹையர் பண்ணிக்குவாங்க. அந்த கன்சல்டிங் கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க ப்ராஜெக்டுக்கு ஏற்ப சில கம்பெனிஸ்களை விட இணைஞ்சிட்டு அவங்களுக்கு ரிசோர்சஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த ரிசோர்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த கன்சல்டிங் கம்பெனி வழியாக தான் அந்த கவர்மெண்ட் நிறுவனத்துக்கு அந்த ரிசோர்சஸை கொடுத்துட்டு இருப்பாங்க. பொதுவா நீங்க வந்து இந்த மாதிரியான கவர்மெண்ட்ல வந்து இன்டர்ன்ஷிப் தேடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த டெண்டர்ல கால் பண்ணியிருக்கக்கூடிய பழைய டெண்டர் லிஸ்ட்டை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன கம்பெனிஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த கம்பெனிஸோடைய டீட்டெயில்ஸை நீங்க எடுத்துக்கிட்டு கூட இன்டைரக்டா அவங்கள அப்ரோச் பண்ணிக்கலாம். அதாவது ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஏதாவது டெண்டருக்கு நீங்க பிட் பண்ணியிருக்கீங்களா, ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, அந்த வாய்ப்புகளுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த பிட்டிங் ப்ராசஸ்ல நீங்க அந்த டெண்டர் வாங்குறதுக்கு சான்சஸ் இருந்துச்சுன்னா ஒருவேளை அங்க வேலை வாய்ப்பு இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு இன்டர்னா நீங்க அங்க அனுப்ப முடியுமா, இந்த மாதிரி ஓப்பனாவே நீங்க அங்க அந்த கம்பெனி கிட்ட அந்த கம்பெனியோட ஹெச்ஆர் கிட்ட நீங்க பேசினா வாய்ப்புகள் வந்து சில பட்சத்துல வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு.
Okay sir, thank you. Change பண்றோம் அப்படின்றத வந்து கேட்டிருந்தோம். இப்போ கொஸ்டின் என்ன, என்னோட கொஸ்டின் என்னது அப்படின்னா, கம்பெனிஸே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேரை வந்து லே ஆஃப் பண்ணிடுறாங்க. நீங்க வந்து உங்க சர்வீஸ் வந்து ஓகே ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி லே ஆஃப் பண்ணிடுறாங்க. அவங்க கம்பெனிஸே வந்து நீங்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அனுப்பிடுறாங்க. இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் ட்ரெண்ட் ஆனது, இந்த ஐடி கம்பெனிஸ்ல வந்து ஒரே நாள்ல இவ்வளவு பேரை வந்து வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, வேலையை விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஐடி கம்பெனிஸ் வந்து நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம் அந்த மாதிரி. ஏன் அந்த கம்பெனிஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்றாங்க சார்?
இது வந்து இது ரொம்ப ஒரு டீட்டெயில்டான ஒரு டாபிக் தான். ஏன்னா இது ஈஸியா நம்ம ஒரு வரியில சொல்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பெனியுடைய பாலிசிஸ் சேஞ்ச் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, கம்பெனி வந்து எங்க பிசினஸ் செய்யறாங்க அப்படின்றது மேல டிபெண்ட் ஆகும். சில கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா குறுகிய ஏரியால, அதாவது ஒரு மாவட்டத்திலேயோ அல்லது ஒரு மாநிலத்திலேயோ வேலை செய்வாங்க. சில கம்பெனி வந்து மல்டிநேஷனல் கம்பெனியா இருக்கும், அதுக்கு நிறைய கிளைகள் இருக்கும், வெவ்வேறு இடங்கள்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னும் சில கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறு குறுகிய ஒரு ஒரு ஸ்பெசிபிக் டொமைன்ல வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அதே போல ஜியோ பாலிட்டிக்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஐடி கம்பெனிகள்ல பொதுவாக வந்து இது ரொம்ப அதிகமா பிளே ஆகும், மேக்ரோ எக்கனாமிக்ஸ் அதே போலவே ஜியோ பாலிட்டிக்ஸ். அதாவது ஒரு ஒரு நாட்டோடைய ஒரு கரன்சி வந்து வீக் ஆயிருச்சு அப்படின்னாலே அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு மற்ற நாட்டோ நாட்டுக்கு நாட்டோட கடனை பெற்றிருக்கு அப்படின்னா அந்த கடனை வந்து ம மறுபடியும் செலுத்துறதுக்கு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையா முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவை ஒரு உதாரணம் எடுத்து எடுத்துக்கலாம். ஆஹ் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இருக்கு, அது வந்து இந்தியாவில ஆப்ரேஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆஹ் அப்படிங்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டோடைய டாலர் நம்ம இந்தியானுடைய ருபிக்கு கம்பேர் பண்ணும்போது டாலருடைய வேல்யூ அதிகமாயிட்டே போகுதுன்றப்போ ஒருவேளை அந்த கம்பெனி வந்து கடன் வந்து டாலர்ல பண்ணியிருந்துச்சு அப்படின்னா இந்த கடனுக்கு வட்டி வந்து அதிகமா கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அந்த கடனுடைய வட்டி அதிகமா கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமமா என்ன பண்ணுவோம்னா காஸ்ட் கட்டிங்குக்கு முன்னாகும். அந்த காஸ்ட் கட்டிங் பத்தி கூட நான் பேசியிருக்கேன், அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பேசியிருக்கேன். ஆஹ் அந்த வீடியோல அந்த கிளிப்ல நீங்க வந்து கவனிச்சுக்கலாம். அது என்ன பண்ணுவாங்கன்னா அப்படின்னா இந்த employees ஐ வந்து அவங்க மேக்சிமம் டார்கெட் பண்றது இந்த employees ஐ வந்து ஃபயர் பண்றதுக்காக யோசிப்பாங்க ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி மேக்ரோ மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ல இது ஒண்ணு, அதாவது கரன்சி வீக்கனிங் ஆகும், ஆஹ் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலையான ஒரு இதுல இல்லாம இருக்கும் பொருளாதாரம். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கலி நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். ஆஹ் சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய லீடர்ஸ் வந்து பொலிட்டிக்கலி அவங்க வந்து எலெக்ட் ஆயிட்டு அங்க வந்து உட்காந்துருப்பாங்க, அவங்க நாட்டுல ஆட்சி செய்துட்டு இருப்பாங்க. அவங்களுடைய பாலிசிஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பிசினஸ் பண்றதுக்கு ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற மனநிலையில அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ட்ரேட் பாலிசிஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல சில மாற்றங்களை கொண்டு வந்துருவாங்க. அது வந்து அவங்களுடைய கண்ட்ரிக்கு ஃபேவரபிளாகவும் மற்ற கண்ட்ரிக்கு வந்து அன்ஃபேவரபிளாகவும் இருக்கக்கூடிய ஒரு சாத்தியங்கள் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லீடர்ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நியூட்ரலான ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு நிற ஒரு நிலையில வந்து அவங்க வேலை செஞ்சிருப்பாங்க. அதே போலவே அவங்களுடைய கொள்கை ரீதியான மாற்றங்களாலையும் என்ன ஆகும்னா, சில கட்சிகள் மாறினதுனால பதவிக்கு வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா அதை பழைய விஷயங்களை நீக்கி புது விஷயங்களை கொண்டு வரணும்ன்ற பேர்ல சில மாற்றங்களை கொண்டு வந்துருவாங்க. அது எல்லாமே வந்து எங்க வந்து பாதிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ட்ரேடிங், நான் சொன்ன மாதிரி இந்த ட்ரேட் டெபிசிட் அல்லது வந்து பாத்தீங்கன்னா குளோபல் ட்ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல வந்து அதோடைய பாதிப்பு வந்து உண்டாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ எக்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ டேரிஃப் போடுறாங்க, இம்போர்ட்டுக்கு எவ்வளோ டேரிஃப் போடுறாங்க, அதுக்கு ஏற்றபடி வந்து பாத்தீங்கன்னா சில முடிவுகள் எடுத்துக்குவாங்க. எந்த கம்பெனி வந்து இம்போர்ட் இதுல வந்து அதிகமான பயன்பட பெறும், எந்த கம்பெனி எக்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கம்பெனி லெவல்லையும் பாலிசிஸை சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அரசு ரீதியாகவும் பாலிசிஸ் சேஞ்ச் ஆகும், கம்பெனி ரீதியாகவும் பாலிசிஸ் சேஞ்ச் ஆகும். அதே போலவே மேக்ரோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் கூட இது மேல இம்பாக்ட் ஆகுறதுனால நிறைய வந்து என்ன ஆகுது, இந்த எம்என்சி கம்பெனிக்கு வந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் உண்டாகுது. அதன் விளைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை நீக்கிறது, காஸ்ட் கட்டிங் பண்றது, அதாவது ஒரு கிளையே வந்து க்ளோஸ் பண்றது. ஆஹ் இப்ப நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு கம்பெனில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா இருந்துச்சு அந்த கம்பெனி, திடீர்னு ஒரு மேல தட்டி விட்டாங்க சார், நம்மளுக்கு வேலையில இருந்து தூக்கிட்டாங்க சார் அப்படின்னாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும், அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஒரே வேலையில தான் நான் இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடாது. ஆஹ் சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.